Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறை வசனம்: நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய மக்கள் துன்பங்களில் இருக்கும்போது அவர் அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்த்து அவர்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நீதிமான்கள் என்றால் தேவனுடைய வார்த்தைகளில் நிலைத்திருக்கின்றவர்களையும் தேவனுக்கு ஏற்ப வாழ்பவர்களையும் குறிக்கும். அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடும்போது அவர் அதை அக்கறையுடன் கேட்கிறார். அவர்களை எல்லா கஷ்டங்களிலிருந்தும் ரட்சிக்கிறார். தேவன் கஷ்டங்களை அழிக்க வல்லவர். நம் துன்பங்களில் நாம் அவரை அணுகும்போது அவர் நம்மை காப்பாற்றி நமக்கு ஆறுதல் தருகிறார். தேவன் நம் வாழ்வின் பிரச்சனைகளை நிவிர்த்தி செய்யும் சக்தி உள்ளவர். நம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் கஷ்டங்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அந்த உபத்திரங்களை நீக்கி தேவன் நம்மை காப்பாற்றுகிறார். ஆமீன். God bless you.